அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த சில மாதங்களாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இப்படி புரட்சி பயணம் செய்து கொண்டிருக்கிற எங்கள் எடப்பாடியார் அவர்கள் தங்களுடைய உரையை முடித்த உடனே அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கட்சி நிர்வாகிகளையும் கட்சி தொண்டர்களையும் சந்திக்கிறார். முக்கியமாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற வியாபாரிகளையும் விவசாயிகளையும் கண்டிப்பாக சந்திக்கிறார். ஏனென்றால் எங்கள் எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததா வந்தவர் என்பதால் தான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் விவசாயியை கண்டிப்பாக சந்திக்கிறார். இது மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எங்கள் எடப்பாடியாருடைய ஆட்சியில்தான் டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார் என்று. அதனால எங்கே போனாலும் எடப்பாடியார் விவசாயியை சந்திக்கிறாங்க, அந்த விவசாயிகளோட குறைகளை கேட்குறாங்க. ஏன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி தான் அமைய போகுது. அந்த ஆட்சியில் விவசாயிகளுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே எந்த ஊருக்கு போனாலும் விவசாயியை சந்திக்கிறாங்க. அப்படி நத்தம் பகுதியில் போய் அந்த புளி வியாபாரம் செய்யக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளையும் வியாபாரிகளையும் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு விவசாயி மகனுக்கு தான் தெரியும் அது புளியா, அந்த புளியில கொட்டை இருக்கா, அந்த கொட்டையை எடுத்தா அதுக்கு எவ்வளோ விலை போகும், முழு புளிக்கு எவ்வளோ விலை போகும், கொட்டை நீக்கிய புளிக்கு எவ்வளோ விலை போகும், அது எத்தனை கிலோ எவ்வளோ விலை போகும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இதை அன்றாடம் வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க ஒவ்வொன்றையும் தனித்தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடோட சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதுலேருந்து நான் மராத்தான் ஓடுறேன், நான் அதை ஓடுறேன் இதை ஓடுறேன்னு ஓடிக்கிட்டே இருந்த மா சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மேட்டரில் யார் அந்த சார்னு எங்கள் எடப்பாடியார் கேட்க ஆரம்பித்தோன்னு வேகமாக ஓட ஆரம்பித்தவர். அதன் பிறகு நடந்த கிட்னி திருட்டு விஷயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறாரு, சுகாதார பணியாளர்கள் பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரியே ஓடிக்கிட்டே இருந்த மா சுப்பிரமணியன் அவர்கள் திடீர்னு ஸ்டாப் ஆகி நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னார்ல, இது பதனியா, இதில் சர்க்கரை போட்டுறீங்களா, இது இனிக்குமான்னு கேட்டார்ல, அந்த அந்த நிகழ்வை மறந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் இந்த புலி கொட்டை உள்ளதா, இது என்ன விலைக்கு போகும்னு கேட்டதை ரொம்ப நக்கல் பண்ற மாதிரி அது கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு கேட்கிறாருன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசுறாரு. உங்களுக்கு உங்களுடைய துறையில நடந்துகிட்டு இருக்கிற எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதை உங்களால பேச முடியல. நீங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்றாரு, உங்ககிட்ட இந்த ஆஸ்பத்திரியில உப்பு மாத்திரை இல்லைன்னு சொல்லி. உப்பு மாத்திரை இல்லையா, அது என்ன மாத்திரை, உப்பு மாத்திரை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உப்பு மாத்திரை இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க டீனை கேட்குறீங்க. அந்த டீன் பத்திரிகையாளரை கூப்பிட்டு அமட்டுறாரு, நாக்க துருத்துறாரு. அந்த வீடியோவை நீங்க பார்க்கவே இல்லையா? அப்ப உங்களுடைய துறையில இருக்கிறத உங்களால நீங்க இது பண்ணிக்கவே முடியல. ஆனா எடப்பாடியார ஏதாவது நக்கல் பண்ணணும், அவர்களை ஏதாவது கேலி பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த செஞ்ச விஷயம் இருக்கே, ரொம்ப மோசமான விஷயம். விவசாயத்தை பற்றி முழுமையாக தெரிந்ததால் தான் எடப்பாடியார் அவர்கள் அந்த விவசாயிகளிடம் உரையாடி கொண்டிருந்தார். உங்களை போல தார் ரோடு போட்டு வாழை வாழைத்தோப்புக்குள்ளே தார் ரோடு போட்டு போல விவசாய நிலத்துக்குள்ள க சிகப்பு கம்பளம் விரிச்சுக்கிட்டு போல எடப்பாடியார் அவர்கள். அதை முத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து எடப்பாடியார் அவர்களை காரணமே இல்லாமல் பொருத்தமே இல்லாமல் நீங்கள் அவரை நக்கல் பண்ணணும், நையாண்டி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தமிழக மக்கள் உங்களை மாசுன்னு கூப்பிடுவாங்களா இல்லை சூன்னு கூப்பிடுவாங்களான்னு எங்களுக்கு தெரியாது.